PonniyinSelvan இரண்டு படத்தில் உள்ள வீரா ராஜவீர பாடலின் காப்புரிமை சர்ச்சை இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானுக்கு புள்ளி இரண்டு கோடி ரூபாய் செலுத்த உத்தரவிட்டுள்ளது. PonniyinSelvan பாடல் ஏ ஆர் ரஹ்மான் புள்ளி இரண்டு கோடி ரூபாய் செலுத்த உத்தரவு. காப்புரிமை சர்ச்சைகள் தொடர்வது ஏன்? இந்துஸ்தானி கிளாசிக்கல் பாடகர் ஃபயாஸ் வசிஃபுதீன் தாக்கர் தொடர்ந்த வழக்கில் இவ்வாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஏ ஆர் ரஹ்மானுக்கு எதிரான வழக்கில் என்ன நடந்தது? காப்புரிமை தொடர்பான சர்ச்சைகள் தொடர்வது ஏன்? டெல்லி உயர் நீதிமன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு இந்திய கிளாசிக்கல் பாடகர் ஃபயாஸ் வசிஃபுதீன் தாக்கர் ஃபயாஸ் வாசிஃபுத்தீன் டகர் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். சிவஸ்துதி வீரா ராஜவீர சர்ச்சை ManiRatnam இயக்கத்தில் வெளியான PonniyinSelvan இரண்டு படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்திருந்தார். இந்த படத்தில் வீரா ராஜவீர என்ற பாடல் இடம்பெற்றது.